காலையில இருந்து போனை பார்த்து பார்த்து போர் அடிக்குது.
போர் அடிக்குதுன்னு திரும்ப போன் தானே பார்த்தேன்.
இல்ல.
ஒரு பீஸ் வேற மிஸ் ஆகுது.
மணி 2:42.
அந்த பீஸ் வரேன்னு சொன்ன பீஸ் வரல, என்ன பண்றது?
எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது சமைக்கலாமா?
நம்ம சமைக்கணுமா?
சரி ஓகே,
ரொம்ப யோசிக்கிறேன், ஏன் மூஞ்சி எப்படி போகுது?
ஸ்விக்கில ஆர்டர் போடலாமா? ஸ்விக்கில ஆர்டர் போடலாமா?
பரவாயில்ல, புதுசா பண்ணலாமே, உழைச்சு சாப்பிடலாமே இன்னைக்கு ஒரு நாள்.
உழைச்சு சாப்பிடலாமா?
சாப்பிடணும். அதுக்கே 2 மணி நேரம் ஆகுது. ஸ்விக்கில போட்டு 40 மினிட்ஸ் ஆகுது.
பரவாயில்ல, நம்ம சமைச்சு சாப்பிட்டாதான் ஒரு கிக்கா இருக்கும்.
சரி ஓகே, சமைக்கலாம். என்ன சமைக்கலாம்?
என்ன சமைச்சு தர போறீங்க எனக்கு?
அத பாத்தியா, சமைக்கலாம், உழைச்சு சாப்பிடலாம், ஆனா என்ன செஞ்சு தர போறீங்க?
சரி, நான் என்ன சொல்றேன், நீ பிரியாணி செஞ்சிரு, நீ வந்து பெப்பர் சிக்கன் செஞ்சிரு. ஓகே,
இல்ல ஆர்டர் கொடுக்குறாங்க மேடம்.
ரைத்தா நான் செஞ்சிடுறேன். ஆனியன் கியூக்கும்பர்லாம் போட்டு நான் ஒரு ரைத்தா ரெடி பண்ணிடுறேன்.
ரைட், ரெடி பண்ணு.
ஓகே, ஓகே, போலாமா?
ஓகே,
சரி வாங்க போலாம்.
சரி போலாம், போ, போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா.
கம்மியா இருக்க விடுறவா நீ.
சரி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண.
நாங்கெல்லாம் ராணுவ படை, லேடிஸே ராணுவ படை.
ஓகே, சரி ஓகே, இப்ப நம்ம வந்து சட்டு புட்டுன்னு நம்மளுடைய ஷாப்பிங் ஆரம்பிக்கலாம். ஓகே, ஏன்னா ஆல்ரெடி சாப்பாடு போடுறது வயிறு கூப்பாடு போடுது.
அப்போ பாத்ரூம்ல தான்.
நீ இருக்க
அந்த மாதிரி. ஓகே,
நம்ம டிராபிக் ஜாம் பண்றோம் நினைக்கிறேன்.
அக்கா பூண்டு எவ்வளோ? கால் கிலோ. நமக்கு எவ்வளவு வேணும்? கால் கிலோ வாங்க போறோமா?
அதை விட கம்மியா தரமாட்டாங்க.
100 கிராம் கொடுங்க அக்கா.
30 ரூபா, ஒரு 3 பூண்டு 4 பூண்டு.
அதாவது போதும்.
ஏய்,
நாங்க எங்களுக்கு மட்டும்தான் சமைக்கிறோம், நாங்களே பாவப்பட்டவங்க. எத்தனை எக்கோ? 10 முட்டை. நல்ல முட்டையா கொடுங்க. ஸ்பெஷல் முட்டை எங்களுக்காக. ஸ்பெஷல் முட்டை இந்த உடச்சது கோழி உள்ள இருந்து வருமா? கோழி குஞ்சு.
முட்டை தாங்க சாப்பிடணும் நம்ம, சரிங்களா? சிக்கன் தனியா வாங்கிக்கலாம்.
நன்றி. எங்களுக்காக குழந்தைலாம் வேலை செய்யுது. உன் பேர் என்னடா? மனிஷா.
ஒரு கை குறையுது. மிர்ச்சி கேர்ள்ஸ். அப்புறம் சிவானி, எப்படி நீங்க சிவானி
அப்படின்னு வந்துருவா.
கண்டிப்பா பண்ணுவாங்க.
சிவானி, சிவானி உனக்கு ஒரு நோட், ஓகேவா? இன்னைக்கு பிரியாணி செமையா இருக்க போது நான் வரேன்.
நீ இல்லன்றது
சூப்பரா உனக்கு. ஆமா, ரொம்ப பாவம். அவதான் கொஞ்சம். அவ இருந்தா மட்டும் சாப்பிடவா போறா? எல்லாம் தூக்கி வச்சுட்டு ரைஸ் மட்டும் தான் சாப்பிடலாம்.
சிக்கன் ரைஸ் வேணும், ஆனா எங்களுக்கு சிக்கன்
சிக்கன் பீஸ் வேண்டாம்.
ஆனா காரமாவும் இருக்க கூடாது.
காரமா இருக்கணும். போதும். ஒரு குட்டி பூண்டு இருந்தா
எக்ஸ்ட்ராவா பாவம்.
அட, இது இருக்கும்.
அக்கா, எங்களுக்கு இது அவங்க வேற கடையா? பே பண்ணுங்க.
வெங்காயம் யார் வாங்குறது?
அது இங்க இல்ல, உங்க வெங்காயம் அங்க வாங்கிக்கலாம். இது போதும். சில்லி எவ்வளவு போட்டிருக்கு பாருங்க. போதுமா? போதும், அது போதுங்க. 100 கிராம் போதும்.
இஞ்சி.
பச்சை மிளகாய்.
சாப்பாடு செய்யறீங்க?
பிரியாணி செய்ய போறோம்.
இது ஒரு கட்டு, புதினா ஒரு கட்டு.
அவங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. நீங்க
நீங்க வந்து வாங்குற லட்சத்துல லட்சணத்திலே தெரியுது. சமையல் ரோல் ஆகாம இருக்கணும் நமக்கு. வாயில் ரோல் ஆனா பிரச்சனை இல்லை, ஓகேவா?
சும்மா லைட்டா,
சும்மா லைட்டா இப்படி ஒரு
பெப்பர் மசாலா. அது போதும். போதும். மிக்க நன்றி. எவ்வளவு ஆச்சு? 60. புரி. தேங்க்ஸ்க்கா.
வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா.
இது வாங்கிடலாமா இல்ல இது வாங்கிடலாமா?
அது எவ்வளோ? இது எவ்வளோ?
சைஸ் தான் வித்தியாசம். 1.5 கிலோ 50. உனக்கு எப்படியே தேவை? இதே போட்டு
2 கிலோ.
நல்லா பெருசு பெருசா குண்டு குண்டா போடுங்க.
பெருசு பெருசா குண்டு குண்டு.
குட்டி குட்டியா போடாதீங்க அக்கா.
ஏய், இது யாராவது புரியல, முட்டை உடஞ்சிட போகுது.
ஐயோ,
இன்னைக்குதான் வந்து தர்ஷினி புது நெயில்ஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கா.
ஆமா,
ஷாப் சமைக்க போறா.
ஏ, காரணம் யாரு? அந்த ஒரு பீஸ் வராததுனாலதான் இன்னைக்கு வந்து சமைக்க போறோம் நம்ம. அவ வரும்போது அதை வச்சு செஞ்சிடலாம்.
Mirchi Girls, Mirchi Girls பாரு. Mirchi Girls. மறக்காம சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணு. பெல் பட்டன் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.
ஆமா, மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க, ஓகே?
அப்படியே இன்ஸ்டாகிராம் போய் விஜய் ஸ்ரீஸ்ரீ அக்கவுண்ட் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிடுங்க.
சாப்பாடுமா சரிதான். ரொம்ப வெயிட் தூக்கிட்டு போறாங்க. அக்கா, என்ன இவ்வளவு வெயிட் தூக்கிட்டு போறீங்க?
உனக்கு என்ன இப்ப நான் தூக்கணும் அதானே?
நான் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சு இத்தனை தூக்கிட்டு வரீங்க.
ஏய்,
20 ரூபாய்.
இது கொடுத்துருங்க. இது எவ்வளோ? இது எவ்வளோ? எல்லாமே எவ்வளோ எவ்வளோ?
நம்ம இதுல போடுவீங்களா டிவில வர? டிவில இல்ல போடுவீங்கப்பா.
யூடியூப்ல.
டிவில.
அதான்.
ஓகே, thank you.
தேங்க்ஸ்க்கா.
GPay.
ஆமா,
மிளகா அதெல்லாம் இருக்கா? மிளகாத்தூள், மஞ்சத்தூள்.
அது அது வந்து அடுத்த கடைக்கு போகணும்.
என்னமோ நமக்காகவே இதெல்லாம் டிஸ்பிளே பண்ணவே இல்ல.
இதெல்லாமே வேணும்.
ஒரு சரி.
20 ரூபாங்க 5.
அம்மா, அந்த பாக்கெட் தேவைப்படுமா?
என்ன வேணும்?
ஏய், சோறு வேணும். பிரியாணி ஒவ்வொருத்தியா? கிராம்பு, பட்டை,
மஞ்சள் கொரியாண்டர் ப்ளீஸ். அது தூக்குடியா
புடுறா புடுறா.
கொரியாண்டர். ஆமாமா, கொரியாண்டர் எடுமா. பெப்பர் பவுடர் எல்லாம் வேண்டாமா?
பெப்பர் இது வந்து மஞ்சத்தூள் வேணாமாக்கா?
மஞ்சள் வேணும், மிளகாத்தூள்.
அதான் எடுத்தேன் மிளகாத்தூள்.
சீரகம் தேவை.
அது அது red chilli.
Red chilli packet அது
இது பெருங்காயம் ஏதாவது வேணுமா? பெருங்காயம்,
மிளகாத்தூள் பாக்கெட் எங்க
பெருங்காயம் வேண்டாம்.
பட்டை, பட்டை.
பிரியாணி பட்டாலாம் எடுத்துட்டியா?
பட்டை நான் எடுத்துட்டேன்.
Thank you அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா.
நீங்க ரொம்ப நல்ல நல்லா.
ஐயோ
மாடு இல்ல, அது கண்ணுக்குட்டி.
ஐயோ, பச்சை கலர் தானே அது சாப்பிடும்.
போடா போடா. மிளகு பவுடர் வாங்கிட்டீங்களா?
அதெல்லாம் எடுத்துட்டு தானே?
இல்ல மிளகு எடுத்து
டேய் தம்பி தம்பி, தள்ளி போடா தள்ளி போடா.
இல்ல இல்ல, இருங்க. ஏய், பிரியாணிக்கு எல்லாமே எடுத்துட்டியா? அதை வச்சு அரைச்சிக்கலாமா?
அதை வச்சு அரைச்சிக்கலாம்.
300 ரூபாய் மேடம். என்னோட எடுத்துங்க. 300 ரூபாய்க்கு ஒன்று எக்ஸ்ட்ரா தங்க.
ஏதோ ஒண்ணு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாமா?
ஒண்ணு எக்ஸ்ட்ரா எது இருக்கு?
எடுத்துக்கோங்க.
உனக்கு ஏதாவது வேணுமா?
என்னத்துங்க?
சமைக்க தெரியாத எங்களுக்கு கொடுத்தது எக்ஸ்ட்ரா எல்லாம் எடுக்க சொல்றாங்க.
ஆட தெரியாது கால்ல சுளுக்குனுச்சான்.
யார் வேணாலும் இந்த கடையில வாங்குங்க.
எங்க எங்க மொகராசி எப்படி ரெண்டு காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறீங்க?
கண்டிப்பா வந்து அதிகமா வாங்குனீங்கன்னா அண்ணா வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஏதாவது கொடுப்பாரு. ஓகே,
ப்ரமோஷனா?
ஆமா, free promotion.
Free promotion.
Paid promotion. நாங்க பே பண்ணி ப்ரமோஷன் பண்றோம்.
அண்ணா தயிர் பாக்கெட்
அண்ணா தயிர்
சின்னதா பெருசா?
பெருசு
பெருசுண்ணா, நல்லா பெருசா கொடுங்க.
ஹாஃப் லிட்டர்.
ஹாஃப் லிட்டர் தயிர்.
நல்ல பெருசா, அவ்வளவு பேர நல்லா பெருசா கொடு.
ஆனா ஹாஃப் லிட்டர் தயிர் ரெண்டு, இன்னொன்னு கொடுத்துருங்க.
அண்ணா இத இந்த மாதிரி இல்லையாண்ணா? டப்பால கப்புல
இது அது உள்ள போட்டுக்கோ.
கப்பு கப்பு வாங்கிக்கலாமா இதை விட? ஏய் ரைத்தா
இதுதான் நிறைய வரும்.
பிரியாணிக்கும் போடணும்.
சரி, இதே குடுத்துருவோம்.
ரெண்டு எவ்வளோண்ணா?
80 ரூபாய்.
80 rupees.
Thank you.
தாங்க
கொடுங்க.
அப்படியா? ஸ்ட்ரா இருக்கா? சரி, இது ஸ்ட்ரா.
காலை வராது மேல காலை மாட்டிக்கும். அதான் கிருஷ்ணகிரி வராது.
ஸ்வாமா மாட்டி
பாப்பா இங்க போலாம்.
இங்க போலாம். இங்க எல்லாமே இருக்குப்பா.
உப்பு இருக்கானா?
கல்லுப்பு, தூளுப்பு, 1 லிட்டர் எண்ணெய்.
நெய்.
நெய்.
என்னது எண்ணெயா? ஆ சரி. சன்ஃபிளவர் ஆயில் ரெண்டு கொடுத்துருங்க. இன்னொன்னு கொடுத்துருங்க.
ஏன் ஏடி ரெண்டு
நெய் 10 ரூபாய் தான். 10 ரூபாய்க்கு கொடுத்துருங்க.
எனக்கு என்ன இவ்வளவு வேண்டாடி, ஒண்ணு போதும்.
பத்தாது ப்ரோ, உங்களுக்கும் வேணும்ல.
பிரியாணிக்கு தானே? பிரியாணிக்கு தானே?
பிரியாணிக்கு பெப்பருக்கு போடவே மாட்டியா?
கொஞ்சமா தான் நான் போடுவேன், நிறைய போட மாட்டேன். என்னடி எல்லாமே ஒட்டிட்டு
என்னமோ பேசிக்கிறாங்க, எனக்கு ஒண்ணும் புரியல.
வந்திருக்கோம் உடனே. அவ்வளவுதான் மேடம். இன்னும் அரிசி வாங்கணும், சிக்கன் வாங்கணும்.
அரிசி வாங்கணும், சிக்கன் வாங்கணும். இங்க கேளு அண்ணா, பிரியாணி ரைஸ் இருக்கா?
புரியுது.
இருக்கா? சூப்பர்.
1 கிலோண்ணா எவ்வளோண்ணா? 1 கிலோ
100 ரூபாவா?
20 ரூபாய்க்கு வராதா?
ஏய், 20 ரூபாய் கம்மி பண்ணுங்கன்னு கேட்டா 20 ரூபாய்க்கு வராதாவா?
ஆனா ஃப்ரீயா கொடுக்குறீங்க.
என்னண்ணா இவ்வளவு வாங்கியிருக்கோம், உப்பெல்லாம் வாங்கியிருக்கோம், ஃப்ரீயா கொடுக்க மாட்டீங்களா?
போயிடுங்க. இவங்களை வச்சுக்கிட்டு கடவுளே.
பாத்தீங்கன்னா நாங்க ரேபிடோ புக் பண்ணிருக்கோம், இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போறதுக்காக.
எஸ், பார்சல் கொடுத்து அனுப்புறதுக்கு.
சரி, இதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ரைஸ் யாருக்கு?
எக் மட்டும் நான் வச்சுக்கிறேன்.
வாங்க அடுத்து
நன்றி.
பாருங்க கைஸ், நமக்கு எல்லாரும் எப்படி உதவி பண்றாங்கன்னு. ஃபேமிலிஸே ஃபேமிலி
Main ingredient chicken. வாங்க,
நண்பர்களே.
சிக்கன் சிக்கன் அண்ணா.
ஆனா ஒரு லைவ் சிக்கன் தான்.
Live chicken,
லைவா உங்ககிட்ட தான். ஒண்ணும் இல்ல, ஒரு லைவ் சிக்கன் ரெடி பண்ணி கொடுங்க.
live chicken
ஸ்கின்னோட போட்டுருங்க. ஆமாண்ணா.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
அது கோழி வந்து கட் பண்ணிடுவாங்கப்பா, அது உடனே சாகாது. ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் ஆகும்.
கட் பண்ணிட்டு வந்துடுச்சா?
இதெல்லாம் கேட்டு திங்க கூட தோணாதா? வெளியே வா.
வா.
அப்படியே இங்க கீழே ஒண்ணு பாருங்க, எவ்வளவு நக்கலா கழுத்து மேல வச்சுன்னு
ஆமா, தூங்கிட்டு இருக்கோம் நல்லா.
கேட்டீங்களா?
ப்ரோ ஏந்திருங்க bro. Hi bro. Hi.
அப்புறம் இந்த
65 இல்ல, சிக்கன் மசாலா, பெப்பர் சிக்கன்.
இல்லைன்னா அது
இந்த குட்டி குட்டி பீசஸாவே போடுறோம்.
ஏண்டா இங்க வா. ஏய் இங்க வா, இங்க வா, நான் உன்னை ஒண்ணும் பண்ண மாட்டேன். இங்க வா, இங்க வா.
சர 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 சரன்னு வெட்டுறாரு. Wow, wings, wings, I love wings. ஏய் நல்லா இருக்கு கட் பண்றது.
இது உனக்கு ஒரு நாள் எப்படி ஒரு டாஸ்க் வைப்பாங்க, அதுக்கும் ரெடியா இரு.
அப்ப வந்து ட்ரைனிங் எடுத்துப்பேன். அண்ணா எனக்கு ட்ரெயின் பண்ணுவீங்களா? சிக்கன் கட் பண்ணு. Training training.
அங்க ஒரு பீஸ் என்னன்னே தெரியாம உட்கார்ந்து இருக்குது.
Thank you. வாங்க போலாம்.
Thanks aunty.
Bye bye aunty, bye.
Bye டா. Bye. குடு குடு குடு.
அடிக்கிற வெயில்ல அத வந்து பாயில் ஆகாம இருந்தா சரி.
ஆ கரெக்ட். ஐயோ
முடிஞ்சா ஷாப்பிங்?
ஷாப்பிங் முடிஞ்சிடுச்சு.
அடுத்து குக்கிங் தானே.
இது கேட்ட டயர்டாயிருச்சு. பேசாம ஆர்டர் பண்ணி சாப்பிடலாமா?
அவ்வளவுதான், வாங்கினதெல்லாம் வேஸ்டா போயிடும் ஆர்டர் பண்ணா. போறோம், சமைக்கிறோம், சாப்பிடுறோம்.
ம்.
இப்படியா?
பத்தவை. ஐயோ பத்தவை பத்தவை.